அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பின் உருவமான என் சகோதர சகோதரிகளுக்கு இந்த தமிழ் மகனின் முதற்கண் வணக்கம். வீதியில் நீதி நான் எழுத தொடங்கியிருக்கும் புத்தகத்தின் பெயர். இப்புத்தகத்தின் முன்னுரையை உங்கள் செவிகளுக்கு உரையாடலாக தொகுத்து வழங்கியிருக்கின்றேன். கேளுங்கள் சில நிமிடங்கள் உம் சகோதரனின் நிலைமையை. பிறப்பாலும் ஜாதிகளாலும் மதத்தாலும் கட்சிகளாலும் வேறுபட்டு இருந்தாலும் தமிழன் என்ற இனத்தால் நாம் ஒன்றுபட்டுள்ளோம் என்ற நம்பிக்கையோடு உரையாடுகின்றவனே இந்த Tamilmahan. நீதிகளை வீதியில் தள்ளி அநீதிகளை நீதிமன்றத்தின் உள்ளே ஆட்டம் போடவிட்டு உறங்கிக் கொண்டிருக்கும் நீதிமன்றங்களை தட்டி எழுப்பவும் அநீதிகளை அடித்து விரட்டவும் நீதியை அரசணையில் ஏற்றி அழகு பார்க்கவும் எனது குரல் வீதியில் நீதியின் மூலமாக ஒலிக்கட்டும் என்று இந்த கட்டுரையின் முன்னுரையை உரைக்கின்றேன். பெற்றோர் எனக்கு வைத்த பெயர் அகமது ஃபைசல். நான் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவன் என்றாலும் இவ்வுலகில் வாழும் தமிழ் இனத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு உண்மை சகோதரனாக இருக்கவே ஆசைப்படுகின்றேன். எங்கே என் இனம் என் பெயரைக் கண்டு ஒரு இஸ்லாமியனாக பிரித்து பார்த்து விடுமோ என்ற அச்சத்தில்தான் என் பெயரை Tamilmahan என்று பெருமையுடன் சூட்டிக் கொண்டேன். மதம் என்பது மனிதர்கள் கடவுள் மீது வைத்திருக்கும் ஒரு நம்பிக்கை. இதில் யாருடைய நம்பிக்கை பெரியது என்று தனித்து கூற முடியாது. தாய் தந்தை என்ற பாக்கியம் நம் எல்லோருக்கும் உண்டு. இதில் யாருடைய தாய் தந்தை சிறந்தவர்கள் என்று தனித்து கூற முடியுமா? அதுபோலதான் இந்த மதங்களும். இந்த துடிப்பும் உணர்வும் என் நினைவில் மட்டுமல்லாமல் என் குருதியிலும் கலந்து இருப்பதனால்தான் என் பெயரை Tamilmahan என்று சூட்டிக் கொண்டேன். இனி உணர்வில் மட்டும் நான் தமிழன் அல்ல, பெயரிலும் கூட. நாகை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள வானாதிராஜபுரம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவன் நான். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. என் தந்தையே எனக்கு வழிகாட்டி, என் தந்தையே என் வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரி என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நேர்மை, உண்மை இவையே மனிதனின் பெருமை என்று அதன்படி வாழ்ந்தவர்தான் என் தந்தை. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரது நெஞ்சங்களையும் இடம் பிடித்து வாழ்ந்து வந்தார் அவர். என் தந்தைக்கு கல்வியின் நிழல் தெரியாது, என் தந்தைக்கு கல்வியின் மனம் தெரியாது, என் தந்தைக்கு கல்வியின் சுவை தெரியாது. ஆனால் நல்லதோர் கல்வியால் மட்டும்தான் இந்த சமுதாயத்துக்கு நல்லதோர் பாதை அமைக்க முடியும் என்பதை நன்கு அறிந்தவர். ஆகையால் தான் என்னை பொறியியல் பட்டதாரியாக்கி அழகு பார்த்தார் அவர். என் கல்வி பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு அமீரகத்தில் இருக்கும் ஒரு நிறுவனத்தில் மாத சம்பளத்துக்கு புதிய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினேன். என் தந்தையின் நேர்மைக்கும் உண்மைக்கும் கிடைத்த பரிசு மரணம். இயற்கை அல்ல, அது ஒரு செயற்கை மரணம், அதாவது படுகொலை.
முதன் முதலில் என் தந்தை என்னிடம் கேட்டு நான் அனுப்பிய ரூபாய் பன்னிரண்டாயிரம் அவரது கையில் கிடைக்கும் முன் மரணம் என் தந்தையை தழுவிச் சென்றது. நான் அனுப்பிய அந்த ரூபாய்தான் என் தந்தைக்கு காரியங்கள் செய்யும் பணம் என்று எனக்கு அறியாமல் போய்விட்டது. துரோகிகள் என் தந்தையை கொலை செய்து கொண்டிருப்பது அறியாமல் நான் எப்பொழுதும் போல் என் தந்தையிடம் பேசுவதற்கு கைபேசி மூலம் தொடர்பு கொண்டேன். என் அழைப்பைக் கண்டு என்னிடம் பேசுவதற்கு அழைப்பை எடுத்தார். அவரால் பேச முடியவில்லை. காரணம், என் தந்தையின் உயிர் அவரை விட்டு பிரிந்து செல்ல நேரிட்டதால். இவ்வுலகில் கல்லுண்டு, மண்ணுண்டு, பூமி உண்டு, வானம் உண்டு, மனிதர்கள் உண்டு, மிருகங்கள் உண்டு, பகல் இரவு உண்டு, மரம் செடி கொடிகள் உண்டு, இன்னும் எண்ணற்றவைகள் உண்டு என்பதை அறிய வைத்த என் தந்தைக்கு இப்படி ஒரு கொடிய மரணம் உண்டு என்பது அறியாமல் போனது ஏனோ? செய்த கொலையை ஒப்புக்கொண்டு காவல்துறை முன்பு இருவர் சரணடைந்தார்கள். காவல்துறை இதனை கொலை என்று உறுதி செய்து அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அவர்களையும் கைது செய்தது. என் தந்தையின் பிரேத பரிசோதனை முடிவு இவர் கொலை செய்யப்பட்டு இறந்தார் என்பதை உறுதி செய்தது. எங்களுக்காக அரசே வழக்கை நடத்தியது. அரசு வழக்கறிஞர் திறம்பட வாதாடுவதாக கூறினார்கள். சட்டமும் காவல்துறையும் தன் கடமையை செய்வதை நினைத்து பெருமிதம் கொண்டேன். ஆனால் அவர்கள் அதனை கடமைக்குத்தான் செய்தார்கள் என்று நீதிமன்றம் தீர்ப்பின் மூலம் தெரிந்து கொண்டேன். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ததில் தாமதமாம், குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் மீது போதிய ஆதாரங்கள் இல்லையாம் என்று கூறி முன்வாசல் மூலமாக அவர்களை வரவேற்ற நீதிமன்றம் விடுதலை செய்து அவர்களை பின்வாசல் வழியாக வீட்டுக்கு அனுப்பியது. இதில் பாதிக்கப்பட்ட நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நீதிமன்றம் ஒன்றும் குறிப்பிடவில்லை. அதை பற்றி நீதிமன்றத்துக்கு ஒன்றும் கவலையும் இல்லை. கொலை நடந்து ஐந்து வருடங்கள் கடந்து விட்டன. குற்றவாளிகள் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நீதி கிடைக்கவில்லை எனக்கு. சட்டத்தை கையில் எடுக்காமல் சட்டத்தின் முன் கையேந்தி நிற்பவர்களுக்கு நீதிமன்றத்தின் தண்டனையா இது? யாரு தவறு செய்தாலும், ஏன் அரசே தவறு செய்தாலும் அதை கேள்வி கேட்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த நீதிமன்றம் தான் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்ட ஆள் இல்லாத காரணத்தால் நீதியை வீதியில் தள்ளியது. நான் கேட்கின்றேன், ஏன் இந்த நீதிமன்றம்? எதற்கு இந்த நீதிமன்றம்? யாருக்கு இந்த நீதிமன்றம் என்ற என் கேள்விகளுக்கு நீதிமன்றத்தின் பதில் என்ன? சமூக விரோதிகளும் தீவிரவாதிகளும் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்து சமூக விரோதி தீவிரவாதி என்று பட்டம் பெற்றார்கள்? நீதிகள் கிடைக்கவில்லை, அநீதிகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதன் விளைவு சமூக விரோதிகளாகவும் தீவிரவாதிகளாகவும் உருவாக்கப்படுகிறார்கள். இப்படி இவர்கள் உருவாகுவதற்கு யார் காரணம்? சிந்தித்து பாருங்கள்.
தட்டு தடுமாறி தரம் கெட்டு ஓடாமல் தளறிய மனதை தளராமல் பிடித்து சட்டத்தால் மட்டுமே நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று எண்ணும் என்னை போன்ற இளைஞர்களுக்கு நீதிமன்றத்தின் பதில் என்ன? நாம் அணியும் நமது சட்டையில் ஒரு சிறு ஓட்டை இருந்தால் அதனை மறைத்து வாழ்ந்து விடலாம். ஆனால் அதே ஓட்டை சட்டை முழுவதும் இருந்தால் அந்த சட்டையை அணிந்து வாழ்வதற்கு அணியாமல் வாழ்வது எவ்வளவோ மேல்தானே. இந்த உதாரணம் சட்டைக்கும் பொருந்தும், சட்டத்துக்கும் பொருந்தும். என் இனமே, நீங்கள் நினைக்கலாம் பாதிக்கப்பட்ட நான் வேதனையில் குமுறுகிறேன் என்று. உண்மைதான், நான் பாதிக்கப்பட்டவன் தான், வேதனையில் தான் குமுறுகிறேன். வலியின் வேதனையை அறிய வேண்டும் என்பதற்காக வலியை வரவழைத்து வேதனையை அனுபவிக்க முடியாது, அதை உணரத்தான் முடியும். நான் அந்த உணர்வை பட்டுவிட்டேன், உணர்ந்து விட்டேன். இந்த வலியும் வேதனையும் என்னோடு போகட்டும், என் இனத்தவருக்கு இனி யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி குமுறுகின்றேன். அதற்காக போராடவும் உள்ளேன். ஒரு காட்டை எரிப்பதற்கு அந்த காட்டின் அளவு தீ தேவையில்லை, சிறு பொறி ஒன்றே போதும். அதுபோல நம் சமூகத்தின் மீது பறந்து கிடக்கும் அநீதிகளை தீயிட்டு கொளுத்தி நீதிகளை மீட்டெடுக்க இந்த இளைஞன் சிறு பொறியாக எழுந்து நிற்கின்றேன். என்னை போன்று எத்தனை சகோதர சகோதரிகள் அநீதிகளால் பாதிக்கப்பட்டுள்ளார்களோ அவர்களுக்காகவும் போராட உள்ளேன். விழிகளை மூடிக்கொண்டு காணும் இருட்டை போல் எனக்கு இந்த உலகம் தெரிகின்றது. என் போருக்கு வழி தெரியவில்லை என்றாலும் உங்களின் பேராதரவும் ஆலோசனைகளும் வேண்டும் என்பதால் உங்கள் முன் இந்த Tamilmahan வந்துள்ளேன். வலியையும் வறுமையும் மறைத்து வாழ கற்றுக் கொடுத்த என் தந்தை துக்கத்தையும் பிரிவின் வேதனையும் தாங்கிக் கொள்வது எப்படி என்று கற்றுக் கொடுக்காமல் என்னை இப்படி தவிக்க விட்டு விட்டார். இந்த தவிப்பின் வேதனையில் நான் துவண்டு விடாமல் போராடுவதற்கு நான் எடுத்திருக்கும் இந்த ஆயுதம்தான் இணையதளம். ஆகையால் தான் மின்னஞ்சல் மூலமாகவும் முகம் காணா இந்த முகப்புத்தகத்தின் மூலமாகவும் உங்கள் ஆதரவையும் ஆலோசனையும் கேட்கின்றேன். அநீதிகளை எதிர்த்து நீதிக்காக நான் கொடுக்கின்ற குரல் நீதிமன்றம் வரை கேட்காது, என் வீட்டின் வாசல் படி வரைக்கும் தான் கேட்கும். எனக்காகவும் நீதிக்காகவும் என்னோடு சேர்ந்து நீங்கள் கொடுக்கின்ற குரல் இந்த உலகையே உலுக்கி பார்த்துவிடும். என் சகோதர சகோதரிகளே, தங்களின் ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் என் மின்னஞ்சல் மூலமாக அளிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த உரையாடலை அவரவர் அவர்களுடைய சக நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு இவ்வுலகில் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் இந்த உரை சென்றடைய வேண்டும் என்று இனத்தவன் என்ற முறையில் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நாட்களும் நேரங்களும் நொடி போல் வேகமாக செல்லும் இந்த காலத்தின் இந்த தமிழ் மகனுக்காக சில நிமிடங்கள் தந்து இந்த உரையை கேட்ட என் இதயங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வீதியில் நீதி புத்தக வெளியீட்டு விழா மூலம் உங்களை சந்திப்பேன் என்று கூறி முன்னுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழின் மனம் காப்போம், தமிழனின் மானம் காப்போம். குரல் கொடுங்கள் தமிழனுக்கு, ஒன்று படுங்கள் நம் தேசத்துக்கு. ஜெய் ஹிந்த்.